இல்லை, அதை பத்தி சொல்லிக் கொடுக்கவும் ஆள் இல்லை. ஆனாலும் சொன்னாலும் ஏற்க மனம் இல்லாத உலகமாக மாறிவிட்டதுதான் வேதனை. இருந்தால் இந்த இடத்தை பார்க்கின்ற பொழுது வேள்விமலை சாரல் இங்கே முருகப்பெருமான் குடிகொண்டிருக்கின்றார். வந்தவனையும் வருகின்ற வல்வினையும் கந்தன் என்று சொல்ல கலங்குமே செந்தில் நகர் சேவகா என்று திருநீர் அணிபவர்க்கு மேவ வாராதே வினை என்றார் அருணகிரியார். அந்த வகையிலே இந்த இடத்தினுடைய சிறப்பை இங்கே எடுப்பு என்று சொன்னால் அதற்கு எதிர்ப்பு தேவை. ஏற்ற பாவை செய்கிறார்களா கலா சேவை என்று பற்றற்று கவனிப்போம். நாராயண நமக. ஆலோலம் சோ. வள்ளி வாழ்ந்து கொண்டிருக்கிறார். வள்ளியினுடைய இந்த குரலோசை முருகப்பெருமானை அடைய வேண்டும் என்ற பனிரெண்டு ஆண்டு கால தவம். அருணகிரியார் பன்னிரெண்டு ஆண்டு காலம், வள்ளி பன்னிரெண்டு ஆண்டு காலம். இந்த பனிரெண்டு பனிரெண்டுனா ஒரு மாமாங்கம். மாமாங்கம் எங்கே கொண்டாடப்படுது?
ம் கும்பகோணத்துல.
கும்பகோணத்துல. ஏன் கும்பகோணத்துல கொண்டாடினாங்க மகாமகம்?
ஏன்?
எல்லாத்துக்கும் ஒரு காரணம். எல்லா சொல்லும் பொருள் குறித்தனவே என்பது தொல்காப்பி. அந்த வகையில வள்ளி மல்லி மல்லி செண்டு மல்லி ஆள சத்துதடி, அது கிள்ளி கிள்ளி என்னையும் தான் மேல ஒசத்துதடி. ஓ மச்சானுக்கு ஆசை உன் மேலே, நான் கண்டேனில்லை எங்கும் உன் போலே.
மல்லி மல்லி ஆளு சத்துதையா,
மல்லி மல்லி செண்டு மல்லி ஆள சத்துதையா, அது கிள்ளி கிள்ளி என்னையும் தான் மேல ஒசத்துதையா. சந்தன பொட்டுக்கு மேலே கொஞ்சம் செந்தூரப்பும் வச்சதாலே இந்த மனசுக்கு வேலே அது எட்டி பறக்குது மேலே. சந்தன பொட்டுக்கு மேலே கொஞ்சம் செந்தூரப்பும் வச்சதாலே இந்த மனசுக்கு வேலே அது எட்டி பறக்குது மேலே. சின்ன இடுப்புல வண்ண உடுப்புல என்ன தவிக்குது என்ன சொல்ல, சின்ன இடுப்புல வண்ண உடுப்புல என்ன தவிக்குது என்ன சொல்ல. விட்டு புட்டா வந்தன தொட்டு புட்டா, இந்திரன் கண்ணால சுட்டு புட்டா, இன்பத்தை கொட்டி புட்டா. சொந்தமா அந்த சோழிய தேடுது சொல்லி பிடிக்குது அள்ளி கொடுக்குது.
மல்லி மல்லி செண்டு மல்லி ஆளு சத்துதையா,
மல்லி மல்லி ஆள அசத்துதையா, அது கிள்ளி கிள்ளி என்ன இந்த மேல ஒசத்துதையா.
மேல உசத்துதையா.
அந்தி பொழுதுக்கு மேலே அந்த ஆத்தங்கர பக்கம் வாரேன், சொந்தம் இருப்பதனாலே ஏ சொத்து சொகங்களை தாரே. அந்தி பொழுதுக்கு மேலே அந்த ஆத்தங்கர பக்கம் வாரே, சொந்தம் இருப்பதனாலே ஏ சொத்து சொகங்களை தாரே. சுந்தரிய கொடி முந்திரியே உன்னை தூக்கிட்டு தோப்பு போறேன், சுந்தரிய கொடி முந்திரிய ஒன்ன தூக்கிட்டு தோப்புக்கு போறேன். சொல்லி பாரு சத்த போடு மச்சா, தோப்புக்கு வார மச்சா, வெள்ளியில மெட்டி போடு மச்சா, வீட்டுக்கு வார மச்சான்.
ஆ, என்னை கேளு மச்சான்.
வெக்கத்தால் வேகமும் தாகமும் வேடிக்கை காட்டுது வாடிக்கையாகுது.
மல்லி மல்லி செண்டு மல்லி ஆள சத்துதையா,
சென்று மல்லி அழ அசத்துதையா, அது கிள்ளி கிள்ளி என்ன இந்த மேல ஒசத்துதையா.
மேல சத்துதையா.
காலதாமதம் காரியத்திற்கு கேடு. காலத்தை நடவாதவன் கோணமடைந்து குரங்குக்கு ஒப்பாவான் என்று அப்பு சொல்லியிருக்கிறார். ஒரு விவசாயி அதிகாலையில எந்திரிச்சு தினமும் வயக்காடு போறது உண்டு.
ம்
மரஞ்செடி கொடிகளுக்கெல்லாம் உயிர் இருக்கு தெரியுமா இல்லையா?
ம்
அம்மா அம்மா அம்மா
ஓரறிவு மரஞ்செடி கொடிகள், ஈரறிவு புழு பூச்சிகள், மூணறிவு நீரில் வாழ்வன, நாலறிவு பறவைகள், அஞ்சறிவு விலங்குகள் மிருகங்கள்.
அம்மா ஆமா
அஞ்சறிவு மிருகங்களுக்கும் மனிதன்ல பல பேருக்குமா? எல்லாருக்கும் ஆறு அறிவு இல்லையா?
நாலு கூட வேலை செய்யும்.
ஆமா ஆமா, எல்லாருக்கும் ஆறு அறிவு இல்லை. மாவு மாக்களும் ஐயறிவினவை என்பது தொல்காப்பியம். கம்பரே பாடுறாரு மக்களும் விலங்கும் ஒண்ணுன்னு. அப்படின்னா என்ன அர்த்தம்?
என்ன அர்த்தம்?
ம்
சில பேருக்கு அஞ்சறிவு இருக்குங்கிறத விஞ்ஞான நிரூபணம் ஆயிடுச்சு இலக்கியங்கள் வாயிலாக, இதிகாசங்கள் வாயிலாக.
அது சரி.
சில வீட்டுல போய் காட்டு பாருங்க, ஏமா உங்க வீட்டுக்காரங்க
ம்
ஆ
இந்த அங்கிட்டு தான் தெரியும், அப்புறம் வரும் பெண் அதுக்கு தெரியும்னா எது அதான்.
ஆஹா தெரியுமா? ஆடு மாடு தாங்க தெரியும்
ஆனா ஆடு மாடுகளுக்கெல்லாம் நன்றி இருக்கு நிறைய, பார்த்திருக்கீங்களா நீங்க?
நல்லா.
நன்றி உள்ள ஜீவராசிகளா இருக்கு. ஆனாலும் மனிதன் ஏன் இப்படி ஆகிறான் என்பதை நம்ம பார்க்கணும்.
ம்
இந்த கல்வி மிகச்சிறந்த ஆயுதம், அதுதான் அறியாமையை போக்கக்கூடியது. அப்படிப்பட்ட மகத்துவம் வாய்ந்த இந்த நாட்டிலே ஆறு அறிவு உள்ள அத்தனை இருக்குல்ல. மரம் செடி கொடிகள் எல்லாம் இருக்கு. மாமரம், புங்க மரம், புளிய மரம், வேப்ப மரம், பலா மரம், எண்ணற்ற மரங்கள் இருக்கு.
சரி.
நின்னா மரம், விழுந்தா விறகு. நட்டமா நிக்கிற வரைக்கும் தானே மரம், வெட்டி விழுந்துட்டா விறகு தானே.
அம்மா அம்மா விறகு தானே.
எல்லா மரமும் விறகு இல்லை, சில மரம் நின்னாலும் மரம், விழுந்தாலும் மரம்.
ம்
எது போல வீட்டுல என்னையா உத்தரம் போட்டிருக்க?
புத்த தேக்கு மரம்.
தேக்கு இருக்கிற மரத்துல என்ன கட்டலு, என்ன மரம் அது?
ம்
சந்தானா அப்படின்னு மரத்தினுடைய பேர் இருக்கு பாருங்க.
ஆ
அதெல்லாம் மரமா? நின்னா மரம், விழுந்தாலும் மரம்.
அம்மா ஓ
அதனாலதான் இருந்தாலும் இறந்தாலும் பேர் சொல்ல வேண்டும், இவர் போல யார் என்று ஊர் சொல்ல வேண்டும் என்று தத்துவங்கள் எல்லாம் நமக்கு கற்பிக்குது.
ஊர் சொல்ல வேண்டும்.
எவ்வளவு பெரிய விஷயங்கள். அதுபோலதான் மனிதர்களும் சில பேர் நின்னாலும் மனிதர்கள், இறந்தாலும் மனிதர்கள். காலகாலத்துக்கு அவருடைய பேர் இருக்கும்ல. அந்த வரலாற்று சான்றுடையதுகளாக பார்க்கிற பொழுது எண்ணற்ற தியாகிகள் இந்த நாட்டுக்கு, இந்த மண்ணுக்கு, இந்த மொழிக்காக பாடுபட்டவர்கள் இருக்கிறார்கள். அப்புறம் என்ன பண்ணுங்க, ஒரு மன்னர் வேட்டைக்கு போலான்னு கிளம்புனாராம்.
சரி.
வேட்டைக்கு போலாம்னா மழை வந்தாலும் வருமே. சரி, மன்னருக்கு அழகு என்ன? கீழே ஒரு மந்திரி வச்சிருப்பாங்க.
ஆ
ஆமா
மந்திரிக்கு அழகு வரும் பொருள் உரைத்தல்.
ஆமா.
நாளைக்கு என்ன நடக்குன்னு முன்கூட்டியே சொல்றவன் தான் மந்திரி, மதியோகி மந்திரி.
மதியுக மந்திரி. ஆமா
மன்னர் மயம் எப்படி இருந்தாலும் மன்னர் ஆயிரலாம்.
ஆமா ஆமா ஆமா.
அறிவே இல்லைனாலும், காலே இல்லைனாலும், கண்ணே இல்லைனாலும், சுத்தமா எப்படி இருந்தாலும் மன்னர் மயம் மன்னர் ஆயிரலாம்.
பக்கபலம் இருக்கணும்ல.
அது வாரிசு அடிப்படை.
ஆமா.
ஆனா மந்திரி மயம் மந்திரி ஆகணும்னா அறிவு இருக்கணும்.
ரொம்ப சிரமம்.
இப்ப மந்திரிக்கு அழகு வரும் பொருள் உரைத்தல். எப்ப? அந்த காலத்துல.
ஆமா.
இப்போல்லாம் மந்திரி எல்லாம் அப்படி இல்லையா? பேசிக்கிறாங்க, நமக்கு என்ன தெரியும், நமக்கு என்னதுக்கு பெரிய இடத்து
ஏங்க
எடுத்து போடலாம்.
ஆமா ஆமா. ஆனா மந்திரி சொன்னாரு, வானிலையை பார்த்து வேட்டைக்கு போகணும் மன்னர் கேட்டோன்னே போகலாம்ட்டார்.
சரி
மந்திரி சொன்னாரு மழை வராது வேட்டைக்கு போகலான்னு சொன்னா கிளம்பிட்டாரு மன்னர்.
சரி.
மன்னர் வேட்டைக்கு போற நேரத்துல ஒரு விவசாயி, ஒரு கிழவன், வயசானவர், தோல்ல மண்வெட்டி வச்சுக்கிட்டு தலையில ஒரு கூடையோட கையில ஒரு கழுதையை பிடிச்சிக்கிட்டு வர, கிழிஞ்ச கோவணத்தை கட்டிருக்காரு.
சரி.
கோவணம் கூட ஒழுங்கா இல்லை. ஆனா வந்தவர் அவர் சொன்னாரு, மன்னா இன்னைக்கு போகாதீங்க, மேகம் கருக்குது, மழை வர போகுதுன்னாரு.
ஓ ஆ
போயா மந்திரியே சொல்லிட்டேன் மழை வராது, நீ ஏமாத்துறான் அப்படின்ட்டு போயிட்டார்.
ஆ ஆமா. சரி.
போனா பாருங்க, மந்திரி சொன்ன மாதிரி நடக்கல, விவசாயி சொன்ன மாதிரி நடந்து வச்சு மழை வந்துருச்சு. மழையில நனைஞ்சு அவஸ்தைப்பட்டு திரும்ப அரண்மனைக்கு வந்துட்டார்.
சரி. சரி.
வந்தவருக்கு மன்னருக்கு ரொம்ப மகிழ்ச்சி, ஒரு பக்கம் சங்கடம்.
ம்
என்ன, மந்திரி சொன்னா மழை வராதுன்னு, அது நடக்கல.
ம் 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 நடந்துருச்சே.
விவசாயி சொன்னா மழை வரும்னு நடந்துருச்சு. எப்படி, என்ன காரணம்? உடனே கூப்பிடு ஆள் விட்டு அந்த விவசாயியை, அவரை கூப்பிட்டு எப்படியா நீ சொன்ன மழை வர்ற விஷயம் உனக்கு எப்படி தெரிஞ்சிச்சு, நீ சொன்ன மாதிரி மழை வந்துருச்சு என்ன?
சரி.
விவசாயி சொன்னார், எங்களுக்கு என்னங்க தெரியும், நிலம் கிடந்தா உழுதோம், விதைச்சோம், விளைஞ்சா அறுத்தோம், நாங்கெல்லாம் வெந்த திருட்டு விதி வந்த இடத்துல செத்தோம், எங்க தலையில ஏறிட்டாங்க.
ஆமா.
ஆனாலும் பாருங்க என் வீட்டு கழுதைக்கு மழை வர்ற விஷயம் தெரியும்னாரு.
இது கழுதைக்கு?
ஆமா, என் வீட்டு கழுதைக்கு மழை எப்படி? நீங்க வரும்போது ஒரு கழுதையை கையில பிடிச்சிட்டு வந்தல்ல? ஆமா, அந்த கழுதையோட காது ரெண்டும் இப்படி நீட்டி இருந்துச்சு. கழுதை காது முன்னால நீட்டி இருந்தா மழை வரும், அதை வச்சுதான் நானும் சொன்னேன்னு விவசாயி சொல்ல.
ஓ சரி.
மன்னருக்கு ரொம்ப மகிழ்ச்சி.
ஆஹா,
மழை வர்ற விஷயம் கழுதைக்கு தெரிஞ்சு போச்சு,
ஆ
ஆ
மந்திரிக்கு தெரியல. கழுதைக்கு மழை வர்ற விஷயம் தெரிஞ்சு போச்சு, மந்திரிக்கு தெரியலைன்னா எதுக்கு மந்திரி அப்படின்னு அந்த மந்திரியை தூக்கிட்டு கழுதையை மந்திரி ஆக்கிட்டார்.
தெரியல.
பரவாயில்லையே.
ஆமா, கழுதையை மந்திரி ஆக்குனதும் போதும், நாட்டில் கண்ட கண்ட கழுதையெல்லாம் மந்திரி பதவி கேட்குது. ஆமா, கிணத்துக்கு பெரிய இடத்து பொல்லாப்பு, அரமனை கோழி முட்டை அம்மிக்கெல்லாம் உடைக்கும்.
ஆசை இருக்கத்தானே செய்யும்.
அதனால காலதாமதம் காரியத்திற்கு கேடு, காலத்தில் நடவாதவன் கோலம் எடுத்து குரங்குக்கு ஒப்பாவா என்று அப்பு சொல்லியிருக்கார். ஒரே ஒரு பாட்டு பாடுவோம். முத்துக்கு முத்தாக, முத்துக்கு முத்தாக, சொத்துக்கு சொத்தாக, அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாக, அன்பால இணைந்து வந்தோம் ஒண்ணுக்குள் ஒன்னாக, முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக, அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாக.
அன்பாலே இணைந்து வந்து ஒண்ணுக்கு ஒண்ணாக முத்துக்கு முத்தாக.
தாயாரும் படித்ததில்லை, தந்தை முகம் பார்த்ததில்லை, தாலாட்டு கேட்டதன்றே ஓர் பாட்டும் அறிந்ததில்லை. தாயாரும் படித்ததில்லை, தந்தை முகம் பார்த்ததில்லை, தாலாட்டு கேட்டதன்றே ஓர் பாட்டும் அறிந்ததில்லை. தானாக படித்து வந்தான் தங்கமென வளர்ந்த தம்பி,
தானாக படித்து வந்தான் தங்கமென வளர்ந்த தம்பி.
தள்ளாத வயதிலும் நான் வாழுகிறேன் அவனை எண்ணி முத்துக்கு முத்தாக,
முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் கண்ணுக்குள் கண்ணாக.
அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாக, நாங்கள் அன்பால இணைந்து வந்தோம் ஒண்ணுக்குள் ஒன்னாக. அண்ணன் சொல்லும் வார்த்தையெல்லாம் வேதம் எனும் தம்பி உள்ளம். அண்ணன் சொல்லும் வார்த்தையெல்லாம் வேதம் எனும் தம்பி உள்ளம். அன்னை என வந்த உள்ளம் அவள் கொள்ளும்.
அன்னை என வந்த உள்ளம் தெய்வம் என காவல் கொள்ளும்.
சின்ன தம்பி கடைசி தம்பி செல்லமாய் வளர்ந்த பிள்ளை.
தம்பி கடைசி தம்பி செல்லமாய் வளர்ந்த பிள்ளை.
தம்பி செல்லமாய் வளர்ந்த பிள்ளை. ஒன்றுபட்ட இதயத்திலே ஒரு நாளும் பிரிவு இல்லை.
முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக
முத்துக்கு முத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாக.
நாங்கள் அன்பாலே இணைந்து வந்தோம் ஒண்ணுக்குள் ஒன்னாக.
நாங்கள் அன்பாலே ராஜாக்கள் மாளிகையும் காணாத இன்பமடா, நாலுகால் மண்டபம் போல் நாங்கள் கொண்ட சொந்தமடா. ராஜாக்கள் மாளிகையும்
மாளிகையும் காணாத இன்பமடா, நாலுகால் மண்டபம் போல் நாங்கள் கொண்ட சொந்தமடா.
ரோஜாவின் இதழ்களை போல் தீராத வாசமடா.
ரோஜாவின் இதழ்களை போல் தீராத வாசமடா.
ரோஜாவின் இதழ்களை போல் நூறாண்டு வாழ வைக்கும், இன்னும் இன்னும் நூறாண்டுகள் வாழ வைக்கும் செவ்வாப்பேட்டை மக்கள் மாறாத பாசமடா. முத்துக்கு முத்தாக
முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் கண்ணுக்கு
அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாக. நாங்கள் அன்பால இணைந்து வந்தோம் ஒண்ணுக்குள் ஒன்னாக, முத்துக்கு முத்தாக.
முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக.
இலக்கணத்துல நன்றி நன்றி. இலக்கணத்துல முற்றியலுகரம் குற்றியலுகரம்னு ஒண்ணு இருக்கு.
சரி
சொல்ற மிகப்பெரிய முக்கியமான ஒருத்தர் தாம்பரம் கிறிஸ்தவ பள்ளியில பள்ளிக்கூடத்துல உட்கார்ந்து பள்ளிக்கூடத்துல போய் சந்திக்கிறாங்க ரெண்டு பேரும். அவங்க ரெண்டு பேரும் மிகப்பெரிய அறிஞர்கள். அவர் யாருன்னு அப்புறம் சொல்றேன்.
சொல்லுங்க சொல்லுங்க. அப்புறம் ம்
ஒருத்தரை பார்த்து அவர் கேட்கிறார், முற்றியலுகரம் குற்றியலுகரம் தெரியுமான்னு கேட்கிறார்.
ஓ,
அவர் என்ன கேள்வி வைக்கிறாரு? முற்றியலுகரம் குற்றியலுகரம் தெரியுமான்னு கேட்கிறார். பதில் அவர் சொல்றாரு, அது தெரியாதுன்ட்டார்.
அது தெரியாது.
புரியுதா உங்களுக்கு? ரொம்ப யோசிக்கணும். இதுதான் தமிழ் இலக்கணம்.
அதானே
தமிழ்ல எவ்வளவு இருக்கு பாருங்க. முற்றியலுகரம், முற்றியலுகரம்னா என்ன?
என்ன?
அது அப்படின்னா அது முடிவுற்றது, அது முற்றியலுகரம்.
ஓ
தெரியாது தூ சொல் தெரியாதுன்னு சொல்றது இல்ல.
ஆம் ஆ
நம்ம சொல்லும்போது என்ன செய்யறோம்? தெரியாது அப்படின்னு இழுக்கிறோம், ஓசை குறையுது, அது குற்றியலுகரம்.
தெரியாது. ஆ ஓ
இப்ப இதுக்கு விளக்கம் என்ன சொல்லணும்? அவர் என்ன சொல்றாரு?
சொல்லுங்க.
அது தெரியாதுன்னா அவருக்கு தெரியாதுன்னு இல்ல, அது அது முற்றியது, தெரியாது அது குற்றியது, அதனாலதான் அது முற்றியலுகரம், இது குற்றியலுகரம்.
அது
இது போல இலக்கணத்துல நிறைய இருக்கு. நாளைய பிள்ளைகளுக்கு தமிழ் சொல்லிக் கொடுக்கணும். தமிழ் நம்மை வாழ வைக்கும் மொழி, தமிழ் மிக உலகத்துல சிறந்த மொழி. வருகிறான் காவலன், அவனை சந்திப்போம். பிறகு நமது கழகத்தை பற்றி சிந்திக்கணுங்கிற காரணத்தினால்.
சுந்தரம் நிறைந்ததும் புன் சிறந்த மங்கை இவள் எந்த உலகெங்கு ஏன் வந்தார்?
சுந்தரம் நிறைந்து ததும்பும் பொற்சிறந்த மங்கை இவள் எந்த உலகெங்கு ஏன் வந்தாள்?
அந்தரம் மிகுந்த தேவர் துந்தமி முழங்க வரும்
அந்தர மிகுந்த தேவர் துந்திபி முழங்க வரும்.
இந்திரன் வணங்கும் எங்கள் கந்தசாமிக்கே தகுந்த சுந்தரம் நிறைந்து ததும்பும்
இந்திரன் வணங்கும் எங்கள் கந்த சுவாமிக்கே தகுந்த நிறைந்த துன்பம் பொன் சிறந்த மங்கை இவள்.
மங்கை இவள் எந்த உலகெங்கு ஏன் வந்தா? மிக அற்புதம்
ஆனபோதிலும் இங்குது அற்புதமிகு அற்புதம்.
சுந்தரம் நிறைந்து ததும்பும் புன் சிறந்த எந்த உலகெங்கு ஏன் வந்தால் வந்தால்
மங்கை இவள் எந்த உலகெங்கு ஏன் வந்தாள்? ஏன் வந்தாள்? ஏன் வந்தாள்?
மறைந்த பெருந்தலைவர்.
சரி, அப்படியே இருக்கட்டும்.
கோவிந்தமங்கலம் கேபி டிராவல் சார்பாக தேவர் பாடல் படச்சொல்லி ரூபாய் ஐநூறு அன்பளிப்பாக வழங்கியிருக்கிறார்கள்.
தேசியமும் தெய்வீகமும் ஒன்று என நினைக்கும் தேவரின் பாடலை கவியரசர் இப்பொழுது பாடுவார்.
நன்றி நன்றி. கேபி டிராவல்ஸ் கோவிந்தமங்கலம் அன்பு உறவுகள் சேர்ந்து ரூபாய் ஐநூற்றி ஒன்றை வழங்கியிருக்கிறார்கள். மரியாதைக்குரிய ஐயா நல்லூர்லேருந்து ஐயா ஒரு முக்கியமான செய்தி. நம்ம ராமகோபாலன் அவர் தானே எங்கே போயிட்டாராரு, நிற்கிறாரா? ராஜகோபால் ஆ இந்த ஊரை சேர்ந்தவர்னு சொன்னாங்க. நன்றி. அவர்கள் சார்பாக ரூபாய் இருநூத்தி ஒன்று வழங்கியிருக்காங்க. நன்றி நன்றி நன்றி. ஐயா தேசியமும் தெய்வீகமும் தனது இரு கண்களாக மதித்த அந்த பெரியவர், அவரை போன்ற ஒரு சாதனையாளர், அவர் போன்ற ஈகை குணம் படைத்தவர், அவர் போன்ற எத்தனையோ விஷயங்களை அவர்கிட்ட நம்ம கற்றுக்கணும். அதையெல்லாம் பெருமையாக பேசி பெருசு இல்லை, அவரை வழி நடத்தணும், அவர் வழியை நடக்கணும் நம்மெல்லாம் செம்மையோடு என்று கேட்டுக்கொண்டு, முக்குளத்து வீரசிங்க முத்துராமலிங்க தங்கம், முக்குளத்து வீரசிங்கம் முத்துராமலிங்க தங்கம், மக்களை தவிக்க விட்டு மரணமான சேதி கேட்டு, மக்களை தவிக்க விட்டு மரணமான சேதி கேட்டு மனங்கலங்கிடலானோ அந்த மறைந்த முகத்தை காணோம், மனங்கலங்கிடலான தேவர் மறைந்த முகத்தை காணோம். நெஞ்சுறுதி கொண்டவரா நேதா சிநேகிதரா அஞ்சாத வீரசிங்கம் ஐம்பத்தாறு வயதுக்குள்ளே அவனி வாழ்வை துறந்தார். தேவர் அமரராக மறைந்தார். அவனி வாழ்வை துறந்தார், தேவர் அமரராக மறைந்தார்.
ஓ ஓ ஓ
பெருமையுள்ள உக்கிரபாண்டி தேவர் பெற்ற உத்தமரா, பெருமையுள்ள உக்கிரபாண்டி தேவர் பெற்ற உத்தமரா. இறந்திட்ட செய்தி கேட்டு இந்தியாவில் உள்ள மக்கள் இதயம் துடிக்கலாச்சு, நாடு இருளடைஞ்சுமே போச்சு. ஐயா இதயம் துடிக்கலாச்சு, நாடு இருளடைஞ்சுமே போச்சு. அன்று ஒரு காலத்திலே ஆகஸ்ட் போராட்டத்திலே ஒன்றுபட்ட வெள்ளையனை ஒழித்திடவே வேணும் என்று ஆர்வத்தோடு குதித்தார் தேவர் ஆங்கிலேயரை எதிர்த்தார். ஆர்வத்தோடு குதித்தார் தேவர் ஆங்கிலேயரை எதிர்த்தார்.
ஓ ஓ ஓ
நடமாட முடியாமலே நாளுக்கு நாள் மெலிந்து விட்டார். உடல் நலம் மிகவும் கெட்டு உள்ளத்திலே கவலைப்பட்டு உருவங்குலைந்து இருக்க இதை உணர்ந்து மக்கள் துடிக்க, ஐயா உருவங்குலைந்து இருக்க இதை உணர்ந்து மக்கள் துடிக்க. ஐந்து மாதம் மதுரையிலே அதற்கடுத்து வேலூரிலே செய்து வந்த சிகிச்சையினால் சிறிதளவு குணமடைந்தார். தெளிவு பெற்று நடந்தார். தேவர் திருநகரில் இருந்தார். தெளிவு பெற்று நடந்தார். தேவர் திருநகரில் இருந்தார். திருநகர் பங்களாவில் தேவர் மகான் இருக்கையிலே மறுபடி மேனி எல்லாம் மங்கியதோ திரேகம் எல்லாம் உருவங்குலைந்து இருக்க தேவர் மால் மருகன வணங்க, ஐயா உருவங்குலைந்து இருக்க தேவர் மால் மருகன்.
அந்த மால்மருகனை வணங்க.
மாவீரன் மதுரையிலே மகாலட்சுமி இல்லத்திலே தென்னகத்து பெருந்தலைவர் சேவை செய்தார். ஆதியிலே தியாக தீபமானார் தேவர் தெய்வமாகி போனார். ஐயா தியாக தீபமானார் தேவர் தெய்வமாகி போனார்.
ஓ ஓ ஓ
அக்டோபர் மாதம் சரியா அறுபத்தி மூணு வருஷம் பொழுது விடிந்ததம்மா, புதன்கிழமை ஆனதம்மா. செவ்வாய்க்கிழமை அன்று சேவல் ஊவு அஞ்சு மணிக்கு தேவர் உயிர் ஒடுங்க இந்த தேசமெல்லாம் நடுங்க. ஐயா தேவர் உயிர் ஒடுங்க இந்த தேசமெல்லாம் நடுங்க. அக்டோபர் மாதம் சரியா அறுபத்தி மூணு வருஷம் எட்டாள தேசம் எல்லாம் எங்கள் முத்து ராமலிங்கம் இறந்த சேதி பறக்க சர்வ கட்சி கொடிகளும் இறக்க, ஐயா இறந்த சேதி பறக்க சர்வ கட்சி கொடிகளும் இறக்க.
ஓ ஓ ஓ
ராமநாடு சிவகங்கை ராசாக்கெல்லாம் வந்து இருந்தார். பெருந்தலைவர் காமராசர் கருத்துடனே தந்தி அடித்தார். மக்கள் மனது கலங்கி அங்கே கண்ணீரை தாவடிக்க, ஐயா சிந்தை நொந்து வாட அங்கே தேம்பி கண்ணீர் வடிக்க. தென்னகத்து அறிஞர் அண்ணா திரைநடிகர் எம்ஜிஆரும் மந்திரி ராமையாவும் மதுரை தேவர் சகாயமும் சமுத்திரம் போல் சனங்கள் தேவர் சடலங்கண்டு வணங்க. ஐயா சமுத்திரம் போல் சனங்கள் தேவர் சடலங்கண்டு வணங்க. S S R Anbazhagan N V Natarajan எல்லாம் சின்ன கருப்பையா தேவர் சீமச்சாமி மாரிச்சாமி சமுத்திரம் போல் சனங்கள் தேவர் சடலங்கண்டு வணங்க.
ஓ ஓ ஓ
எஸ் முத்து முக்கையா தேவர் என்னம்மார் சுப்புராமன் சந்தான ராமமூர்த்தி தங்கமணியும் வந்து இருந்தார். சமுத்திரம் போல் சனங்கள் தேவர் சடலங்கண்டு வணங்க. ஐயா சமுத்திரம் போல் சனங்கள் தேவர் சடலங்கண்டு வணங்க. கண்ணகி சத்தியமோகன் Karaikudi கணேசனும் கருணாநிதி கூட அங்க கண்ணீரை தாவடிக்க, ஐயா காக்கா குருவி கூட அங்க கண்கலங்கி வாட. நல்லவரா நம்ம முத்து ராமலிங்க தேவருக்கு மல்லிகை முல்லை ரோசா மலர்களால மாலை கட்டி அழகு சப்பர தேரு அங்கே அலங்கரித்து விட்டாரு. ஐயா அழகு சப்பர தேரு அங்கே அலங்கரித்து விட்டாரு.
ஓ ஓ ஓ
சொந்த ஊரில் அடக்கம் செய்ய சொல்லி வைத்து இறந்ததினால் பனிரெண்டு மணி அடிக்க பல்லாக்கையும் தூக்கிடவே மத்தியானமாக ரெண்டு மயிலினங்கள் கூவ, ஐயா மத்தியானமாக தேவர் வளர்த்த மயில்கள் கூவ. அந்த படி பசும்பொன்னுக்கு எடுத்து சென்றார் வேகமாக. பசும்பொன்னில் அடக்கம் செய்து பால் தெளித்து மாலையிட்டார். எப்பேற்பட்ட துயரம் இங்க இருந்து கேளுங்க விவரம்.
எப்பேற்பட்ட துயரம் அதை இருந்து கேளுங்க விவரம்.
தென்னகத்து பெருந்தலைவர் தேவர் முத்து ராமலிங்கம் தெய்வலோகம் கிளம்ப மக்கள் தேம்பி அழுது புலம்ப.
தெய்வம்
பாவலரம் பச்சையப்பன் பாடிவிட்டார் கவி தொடுத்து. பாவலரம் பச்சையப்பன் பாடிவிட்டார்.
பாடிவிட்டார் கவிதொடுத்து.
தேவர் உடலும் மறைவு இந்த தென்னாட்டுக்கு ஒரு குறைவு.
நம்ம தேவருடைய மறைவு இந்த தென்னாட்டிற்கு ஒரு குறைவு.
ஐயா தேவர் உடலும் மறைவு இந்த தென்னாட்டுக்கு ஒரு குறைவு.
ஓ ஓ
ஓ
ஓ.
நன்றி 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 நன்றி.
நன்றி நன்றி நன்றி. வருகிறான் காவலன். அருமையான பேரு தமிழ் வேந்தன்.
ஆ ஆமா.
தமிழ் வேந்தன். வேந்தன்னா தலைவன், தமிழுக்கு தலைவன்,
ஆமா.
தமிழுக்கு தலைவன் வேள்விமலைச்சார அவங்க அப்பா.
அப்பா
ரொம்ப நல்ல பிள்ளை. உண்மையிலேயே பாராட்டணும். நிறைய பேர் பாராட்டுறாங்க. ஏன்னா எல்லா கோமாளிகளும் வந்து என்ன வேணாலும் பேசுவாங்க.
ஆ ஆ
ஆனால் அவர் அப்படி இல்லை. சொல்லிட்டோம்னா இந்த இடத்துல இப்படி தான் பண்ணணும் தொழில், நீங்களை பார்த்து எல்லாரும் பெருமைப்படணும்னு சொன்னால் அதை சரியாக தொழிலை மதித்து செய்கிற அந்த தம்பி.
ஆ ம் கொஞ்சம் விட்டு
அதனால் தமிழ் வேந்தன் நல்ல பேர் அவங்க அப்பா அம்மா வச்சுருக்காங்க. அவரை சந்திப்போம், எப்படி பேசுகிறாருன்னு பார்ப்போம்.
எங்க பார்ப்போம்.
நன்றி.